தனுசு ராசி அன்பர்களே, Sukra பெயர்ச்சியால் என்ன பலன்? ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கன்னி மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாதிரியான பலன்கள், மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனுசு ராசிக்கு Sukra பகவான் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவன். அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் கன்னியில் அமரும் போது நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். ஆனாலும் அது பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். எப்படி பரிவர்த்தனை யோகம்? புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன் உட்கார்ந்திருக்கு. அப்போ நல்ல தன்மையில் தான் இருக்கு. அப்போ முதலில் என்ன வேலை? பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கார், சூரியனோட சேர்ந்திருக்கார், பாக்யாதிபதியோட சேர்ந்திருக்கார். வேலையில் பாக்கியத்தை தரப்போகிறது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு. வேலையில் இல்லாத, வேலை இல்லை சார், வேலை போயிடுச்சு சார், ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலையை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று இருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு இந்த காலகட்டம் வேலையை கொடுத்து ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு. அதாவது முதலில் ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ரிசல்ட் கிடைக்கல என்று வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய தனுசுக்கு வேலை கிடைச்சிரும். கன்ஃபார்மாக இந்த மாதம் வேலை கிடைச்சிரும், அதில் எந்த மாற்றம் இல்லை. பத்து பதினொன்றுக்குரியவன் பரிவர்த்தனை பெறுவது ஒரு யோகம்தான். அப்போ தொழில் விஷயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் தனுசுக்கு உண்டு. அப்போ தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும், தொழிலில் விரிவுபடுத்தக்கூடிய தன்மை, தொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் வாங்கணும் அப்படின்னா கடனை கொடுக்கக்கூடிய, கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அந்த கடனின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல Sukra பயிற்சியாக தனுசுக்கு அமையும். நல்ல புத்திசாலித்தனம் கொடுக்கும். அதாவது புதனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார் அல்லவா, அப்போ எந்த இடத்தில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற அறிவார்ந்த புலமைகள் நிச்சயமாக உண்டு. ஒரு நல்ல செய்தி என்பது இந்த Sukra பெயர்ச்சியில் கொடுத்தே தீரும். அப்போ இதுவரைக்கும் கொடுக்கல, இதுவரைக்கும் ஒரு ப்ரமோஷன் கொடுக்கல, இதுவரைக்கும் ஒரு பாக்கியத்தை தரல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த Sukra பெயர்ச்சியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
இந்த கடன் சார்ந்த விஷயத்துல கடன் இருக்கு பாருங்க, அந்த கடனை அடைச்சிடலாங்கிற தன்னம்பிக்கை நிச்சயமாக உருவாக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்பவே அந்த அந்த எண்ணங்கள் இருக்கும். கடன் வாங்கியிருக்கிறோம், அந்த கடனால் நமக்கு அனுகூலம் ஆதாயம் தான் உண்டுமே தவிர கடனால் நாம் கெட்டு போனோம் அப்படிங்கிற அமைப்புங்கிறது தனுசுக்கு இல்லை. நீங்கள் கடனை வாங்கியிருந்தாலும் இப்போ அது கடனின் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய, ஒரு வீட்டுக்காக கடனை வாங்கியிருந்தாலும் இப்போ அது நல்ல ஒரு நல்ல வேல்யூ தான் உங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்தை வாங்கியிருந்தாலும், கடனை வாங்கி வீட்டை வாங்கியிருந்தாலும் இன்றைய நிலையில உங்களுக்கு கடன் இருக்குமே தவிர அந்த கடனால் அனுகூலம் ஆதாயம் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எதிர்ப்பு சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் கூட இப்போ ஒன்று நீங்கள் அதை விட்டு விலகிடுவீங்க, இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. ஹெல்த்து சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் கூட, அதாவது ஒரு உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்தவர்கள் கூட அதை சரி செய்து கொள்ளலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த Sukra பகவான் பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். ஸோ எப்போ இருந்து அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பார்த்தீங்கன்னா உத்திரம், உத்திரம் என்ன சூரியன், சூரியன் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பிர பிரயாணம் பண்ண போறார். அப்போது பாக்யாதிபதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஒன்பது ஒன்பது கடவுளினுடைய அனுகிரகம் அல்லவா? அந்த கடவுள் சார்ந்த விஷயத்தில் மற்றவர்களுக்கு, அதாவது உங்களுடைய முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள், கோயில் திருப்பணிகள், கோயில் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை தரும். ரிசர்ச் சார்ந்த விஷயத்தில் ஆர்வத்தை தூண்டும். ஏதாவது புதுசாக கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள் அதில் ஏதாவது தடைபட்டு கொண்டிருந்தனா அதெல்லாம் வெற்றிகரமாக முடியக்கூடிய அமைப்பு. புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தக்கூடிய அந்த தன்மைங்கிறது இருக்கும். கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அது சூரியனுங்கிறது தந்தையால் அனுகூலம். ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரா, திக்பலம் பெற்றிருக்கா, அதிகாரம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது தனுசுக்கு உண்டு. அப்போ அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத்தன்மை இதெல்லாமே சிறப்பு தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்போகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் பத்துல இருக்கும் பொழுது அதிகாரம், அதிகாரம் எங்கே கிடைக்கும்? அரசியல் இருக்கின்றவர்கள் கூட அதிகாரம், பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அல்லது ஒரு சிலர் வந்து அரசியல் என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தந்தையின் தொழில்கள் எடுத்து நடத்த நடத்தக்கூடிய தன்மை இருக்கும். தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு. சூரியன்னா தந்தை தான், ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கார். நிச்சயமாக தந்தையின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அடுத்து Sukra பகவான் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். அஸ்தம் அப்படின்னா யாரு அப்படின்னா சந்திரன். சந்திரன் நட்சத்திரத்தில் எப்போ பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை Sukra அஸ்தம். Sukra ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். இந்த காலகட்டம் மட்டும் தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருக்க வேண்டும். எதுல? ஹெல்த் விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஆறு எட்டு கனெக்ட் ஆகுதா? ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியினுடைய நட்சத்திர சார் ஆறு எட்டு அங்கே கனெக்ட் ஆகும் போதே ஒரு வழியை கொடுக்குது. ஸோ இப்போதான் நீங்கள் கவனமாக இருக்கணும். சில திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்புகள், வழிகளோடு இருந்து வெற்றி பெறக்கூடிய, வழக்கு சார்ந்த விஷயத்தில் வெற்றி பெறக்கூடிய, அதாவது எதெல்லாம் வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அதெல்லாம் தீர்ப்பதற்குண்டான சில சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். ஆனால் ஹெல்த் விஷயத்தில் மட்டும் ரொம்ப கேர் எடுக்கணும். Sukra சந்திரன் ஆறாம் அதிபதி எட்டு, ஆறு எட்டு கனெக்ட் ஆனாலே ஹெல்த்து, ஹெல்த்தை கேர் எடுக்கணும். சந்திரன் அம்மா, அம்மா சார்ந்த விஷயத்திலும் அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் சுகர் இருக்கக்கூடிய யாருக்காவது தனுசு ராசி என்பவர்கள் சுகர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். ஸோ இந்த காலகட்டம் தனுசு கொஞ்சம் அக்கறை கேர் எடுக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து Sukra பகவான் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். செவ்வாய் அப்படின்னாலே சித்திரை, அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டம். அதாவது இருபத்தி எட்டு, அந்த இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து, அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டிலிருந்து நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய்ங்கிறது அஞ்சாம் அதிபதி. அந்த அஞ்சாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்க போறார். அந்த செவ்வாய் பகவான் வந்து எங்க இருக்கார்? Sukra வீட்டில் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ நல்லது நடக்க போகுது. அஞ்சாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறக்கும் போ அதாவது பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம், குழந்தைகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், ஸோ என்னென்ன பிரச்சனைகள் பூர்வீகத்தில் இருக்கோ அதெல்லாம் தீர்த்துக்கலாம். பூர்வீகத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி நல்லவைகள், விளையாட்டு துறையில் ஆர்வம். ஸோ அந்த காலகட்டத்தில் பாருங்கள், விளையாட்டில் ஆர்வம் இருக்கும். இடத்தின் மீது இடம் வாங்கணுங்கிற அந்த எண்ணங்கள் கொடுக்கும். சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே அந்த இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனம், ஸோ இதை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதை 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 தேடிக்கொண்டு அதை நாட்டத்தோடு இருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு இடம், நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே சிறப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அட்லீஸ்ட் அதை பற்றியாவது ஒரு சிந்தனை உங்கள் மனதில் தோன்றக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த தனுசுக்கு அமையும். ஸோ இந்த Sukra peyarchiயானது தனுசுக்கு உயர்வை தரும், நல்ல நல்ல செய்திகளை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரிய நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்ல செய்தி அரசாங்கத்தின் மூலமாக, அதிகாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்து ஒரு எப்படி ஒரு ஒரு வேகம் விவேகத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்கோ அதே மாதிரி செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். பாருங்க, அரசு எக்ஸாம் எழுதணும், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி அமைஞ்சிருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, இல்லை வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, அல்ல அந்த சுக்கிரன் பாவ கிரகத்தோடு இருக்கா, இல்லை சுப கிரகங்களோடு சேர்ந்திருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குதா இல்லை சுக்கிரபூர்த்தி நடக்குதா அப்படிங்கிற பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் கூட்டவோ குறையவோ இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இப்போ நான் டென்த்து டுவெல்த்து படிக்கிறேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்போதான் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.